ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs kalai. நாங்கள் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பொண்ணுக்கு பர்த்டே. இப்போ தான் பதினெட்டாம் தேதி எங்கள் பொண்ணுக்கு பர்த்டே வந்துச்சு. ஒரே மாதத்துலேயே எங்கள் பொண்ணுக்கும் பதினெட்டாம் தேதி, எங்கள் அக்கா பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முப்பத்தி ஒன்று இன்றைக்கி பர்த்டே பாப்பாவுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அழகா இருக்கா டெக்கரேட் பண்ணதெல்லாம் சொல்லுங்கள். டெக்கரேட் பண்ணதெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா இங்கே இவங்க தான் வந்து டெக்கரேட் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி எல்லாம் சூப்பராக இருக்கு, அழகாக பண்ணியிருக்காங்க. பர்த்டே கேர்ள் எங்க காணோம்? ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. யாருக்கு பர்த்டே? உனக்கா? நீ பர்த்டேக்கு ரெடி ஆகவே இல்லை, கேக் வெட்ட. இதெல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஒரு ஆறு மணிக்கா வந்து எல்லாம் ரெடி ஆயிருவாங்க. சரி, அப்ப பார்க்கலாம், ஓகேங்களா?
ஏய், டெக்கரேட்லாம் முடிச்சுட்டு தனியாக உட்காந்து காவல் காத்துனுக்கிறியா இடத்த?
ஏங்க நான் வந்து வரவேற்புக்கு உட்காந்துருக்குறேங்க.
எதுக்கு?
வாங்க வாங்க வாங்கன்னு வரவேற்கிறதுக்கு உட்காந்துருக்கிறேன்.
அதுக்கு பன்னீர்ல தெளிக்கலையா?
பன்னீர் தெளிக்கல, நான் வந்து கையிலே வாங்கன்னு கூப்பிடுறேன்.
ஆ. கு- கும்பிடு குருசாமிக்கு ஒரு வணக்கம், அப்படிதானே?
ஆமா, அங்க பாரு, எனக்கு பெ- பெண் தோழிகள் இருந்தாங்க, அங்க போய் நின்னுட்டாங்க. அங்க பாருங்க ரெண்டு பேரையும். இன்னும் யாருமே காணோம். கீழே வந்து ரெடி பண்ணி விட்டு வந்த ரெண்டு பேரையும், பாப்பாங்க ரெண்டு பேரையும்.
ஆ.
அப்புறம் மறுபடியும் மேக்கப் பத்தலையாம போட்டது, திரும்பவும் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆ.
நான் ஃபர்ஸ்ட் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்து உட்காந்துட்டேன், அவங்க ரீபெயிண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். அது என்ன விநாயகர் பொம்மை பெயிண்ட் அடிக்கிறதுக்கு மேக்கப் போட்டுட்டு சொல்ல.
நீ மேக்கப்னாலும் நீ பெயிண்ட்னு தான் சொல்ற, அதனால அப்படி சொல்லிட்டேன்.
ஆ.
இன்னும் கெஸ்ட் எல்லாம் வர வேண்டியது இருக்கு. இந்த பலூன் எவ்வளவு நேரம் தாங்கும்னு தெரியல. அங்க டெக்கரேட் பண்ணவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
ம்.
ஏப்பா பலூன் காசே போதும்
அப்ப நீ டெக்கரேட் பண்ணலையா? முன்ன சொன்ன நான் தான் டெக்கரேட் பண்ணிட்டேன்.
சொன்ன நம்பிட்டியே நீ.
அட பாவிங்களா.
ஏங்க டெக்கரேட் பண்ணி எல்லாம் ரெடியா உட்காந்தாச்சு.
ஆ. ம்.
கெஸ்ட் தான் யாரையும் காணோம். யார் வராங்களோ இல்லையா பாக்குற வரைக்கும் பார்த்துட்டு நான் பிரியாணி எடுத்து போட்டு சாப்பிட்டுருவோம், அவ்வளவுதான்.
ம். தீனி பண்டாரன்றத கரெக்டாக நிரூபிக்கிறேன்.
நீங்களாம் தின்னவே மாட்டீங்கப்பா, நான் மட்டும்தான் தின்றேன்.
சரி சரி.
இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் ஹரிணியோட ஃபுல் அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. நல்லா இருக்கா? மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் லிப்டிக் எல்லாம் போட்டு விட்டுருந்தேன், அவளுக்கு லிப்டிக் எல்லாம் வேணாமா?
எப்படியோ பெயிண்ட் அடிச்சிட்ட.
நான் அழகா ரெடி பண்ணி விட்டுருந்தேங்க.
ஆ.
அவங்க அம்மா வந்து இதெல்லாம் அழிச்சு விட்டுட்டு திரும்பவும் ரெடி பண்ணிருக்காங்க.
ஐயோ, நம்ம லிப்ஸ்டிக் போடலாம், லைட்டா போட்டாதான் நல்லா இருக்கு.
சரி.
ஆமாங்க, லைட்டை போட்டு நம்ம லிப்டிக்கு வேணாம்.
ஆமா,
அண்ணி ரெண்டு போகிற அண்ணி உனக்கு கிஃப்ட் வேணுமா வேணாமா?
அவங்க சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் நான் தான்.
கவர் எங்க?
நான் இதெல்லாம் ஒரு போட்டோ, ஒரே ஒரு வீடியோ இல்ல, இவங்க ஆளுங்க கூட சேர்ந்து எடுக்கிறது.
ஆ, அப்புறமாட்டிங்களா? நீங்க போய் வெட்டுங்க போங்க. ஆ
இத்தனை பேர் இருக்காங்கல்ல, அதெல்லாம் கவர் பண்ணி எடுங்கன்னு சொல்றேன்.
ஆ பாட்டு பாடு, பாட்டு பாடுங்க.
வந்துடலாம். நவரு போய் எடுத்துன்னு.
காவியா
காவியா.
இல்லையா?
ஏய்,
ஏ வழி விடுக்கா, ஃபர்ஸ்ட் கிஃப்ட் கொடுத்துக்கோங்க, அப்புறம் நீ கேக் வெட்டி கொடு எல்லாருக்கும் லைனா.
அப்புறம் விடு விடு விட்டுரு விட்டுரு.
ஆ
வேணாம்.
ஆ.
அப்படியே நின்னு ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க.
இருடி, அவங்க தருவாடி.
ஆ
ஆ
என்ன டிஷ்யூ பேப்பர்?
ஏய் இது
ஆ ஆ, பாருங்க
ஆ
இது எடுத்துக்கோங்க, அங்க வெட்டி வச்சிருக்கல
அண்ணி, இந்த ஹாப்பி பர்த்டே இந்த வருஷமா பண்ணாம வாழ்த்து.
பாருங்க கலைவாணி, அப்படியே பாருங்க.
அவ எடுக்க
ஆ
அந்த
என்னடா ஒழுங்காவே இல்லை, ஒழுங்காவே இல்லை. டேய் இருடா,
அந்த குழந்தைங்க
தள்ளுங்க பாரு.
ஆ
ஏன் பேச்சு கேக்குற? போட்டோன்னா போட்டோக்கு நிறுத்தி சொல்லு.
அட்டா ஃபர்ஸ்ட் கிஃப்ட் விடு, அங்க போட்டோ எடுத்து பாரு.
ஏ லியா, இங்க பாரு.
ஆ, நீ அதை செய்யுங்க.
அங்க பாரு.
ஆ
இவன் என்னத்துக்கு வந்து இங்க வந்து குறுக்கு குறுக்கு கேக்குற?
இல்ல இல்ல, சின்ன எடுத்துட்டேன்.
ஆ குட்டி குட்டி
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
ஆ இல்ல
இந்த பிளேட் வச்சுக்கோ.
ஏ இருப்பா.
ஆ இந்தா.
இதுல கூட
ஆ
போதும் போதும் போதும்
போச்சு.
போதும். ஆ, இதே போதும் போதும். ஆ, போதும் போதும். அட போதுமா.
டாலர் அங்க பாரு. டாலர்.
இந்த பக்கம்
நல்லா இருக்கா?
உனக்கு டாலர் ஃபார்ட்டி, எனக்கு டாலர்.
பரவாயில்ல.
போட்டு விட்டுருங்க. அது மொத்தம் போட்டோ எடுத்த பின்னாடி
ஆ, இவன் இப்போதைக்கு முடிக்க மாட்டாங்க.
சாப்பிடுங்க தம்பி நீங்க.
ஆ, முத்த எந்திரி
அது போன் பேருங்க. இது பண்ணி எடுத்து விடு. சல்லு தள்ளு. சரி, மேல செய்யலாம்.
வாம்மா.
இதுல தட்டெல்லாம் எடுமே, இதுல கேக் போடலாம்.
யாரு?
இப்ப என்ன
எல்லி இந்த புண்ணி.
ஆ,
கீழ கீழ.
சாதனா
கத்திங்
போடா.
வாம்மா.
எடுத்து
ஏய் வாடா, இந்த பக்கம் வாடா நீ.
நெக்ஸ்ட் நீ கிஃப்ட் பிரி உனக்கு அங்க பாரு, கிஃப்ட் பிரிச்சு பாரு டக்குன்னு.
பாருங்க எல்லாம்.
எப்படி?
ஆ
லில்லியாசி. அங்க பாரு.
டேய் அருணே, டேய் மிதுன் வாடா அந்த பக்கம்.
அவன் பைத்தியம்.
கேக்க தள்ள போற, அது மட்டும் பார்த்துட்டே இரு.
ஆ, இந்த பக்கம் தள்ளி வச்சுக்காத, கொஞ்சம் தள்ளி வைப்பா.
ஓகே.
எதுக்கு இத்தனை
நான் பிரிச்சு தரேன், அப்புறம் பிரிச்சுக்கலாம். ஆ, இப்படி இந்த அப்படி குச்சி இப்போ எடு பேப்பர்.
மெது மெது.
ஹாப்பி ஆ
பிச்சு கொடுங்க.
ஆ, ஆ, இப்ப காட்டு, இந்த பக்கம் காட்டு.
போஸ்.
அப்படி அவங்களுக்கு காட்டு. ஆ.
நடுவுல அருணோட ஃபேமஸ் போஸ், அருணோட ஃபேமஸ் போஸ் நடுவுல.
ஆ, இரு, இரு.
ஏய், இங்க பாரு, இங்க பாரு.
அங்க பாரு, அங்க பாரு அருணி.
நான் போய் சைக்கிள் எடுத்துட்டு வரேங்க. சைக்கிள் வச்சு நீங்க வச்சு போட்டோ எடுத்துக்கிறேன்.
அருணி பிரிப்ப சிரிப்ப.
சரி, கிஃப்ட் கொடுத்து
ஏன் அது போட்டு கொலை பண்ணிட்டு இருக்கிற கேக்கை?
நீ கட் பண்ண அழகா.
என்னம்மா வச்சிருக்க?
ஆ.
கிஃப்ட் வாங்கிட்டியா? வாங்கிட்டு கொடுக்கணும். நிறைய கிஃப்ட் கிடைக்குது.
நிறைய கிஃப்ட் தான்.
எல்லாமே லைன் பண்ணி பக்காவா வச்சிருக்கீங்க.
அங்க மைக் அப்படியே.
பிரவீன் இங்க பாரு.
நீங்க சாப்பிடலையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? வாங்க.
அவ்வளவுதான், சித்தப்பா களத்துல இறங்கிருச்சே.
சாப்பிடுறியா?
ஆ, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு பாருங்க, சிக்கன் தம் பிரியாணி, அதுக்கப்புறம் முட்டை தொக்கு, என்ன பாயாசம், சேமியா பாயாசம், தயிர், அதெல்லாம் இல்ல, வாழைப்பழம்.
நீ போடணுமா?
அடுத்து இது என்னம்மா இங்க பின்னாடி வந்து
ஏய் அருணி இரு.
கிரேவி,
பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி.
தரேன்.
ம், இன்னைக்கு ஒரு புடி தான்.
வாங்க சாப்பிடலாம். பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டு இருக்காங்க. என்னப்பா இங்க சாப்பாடே வரல?
வர வர.
சீக்கிரம் வைங்கப்பா வந்து.
பேசிட்டு தான் இருக்கு, ஆனா ஒரு வேலையும் செய்ய மாட்டியாட்டுக்குது.
நம்மளா மெயின்டைன் மட்டும் தான் வேலை.
நீ ஒண்ணு கொண்டு போ.
ஒன்லி டைரக்ஷன் மட்டும்தான் யூடியூபர்.
ஆமா.
நீ பரிமாறுவ, ஓகேவா?
ஏன் நீ மட்டும் தனியா நின்னுக்குற?
நான் தரேன்.
அருணி வாங்க.
ஏன் டேஸ்ட்?
ஆனா ஒரு ஆய் சொல்லுங்கப்பா.
பாய்.
எல்லாம் சாப்பிடல, எதுவுமே பேசாம சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கு, நல்லா இல்லை.
அவனுக்கு போடுறது ஐயா சிக்கன் போடலையா?
நல்லா இருக்கா பிரியாணி?
இவர் தான் எங்க கேங்லேயே ரொம்ப முக்கியமான ஆளு, பார்த்துக்கோங்க. டான் டான் டான். ம்.